விதி விதி சில நேரங்களில் இப்படியும் வேலை செய்யும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டார். இப்போ வந்து இந்த 3 பேர் டிரைவரை காப்பாற்றணும். ஏன்னா ஃபஸ்ட்டு டிரைவரை தான் காப்பாற்றணும், இது ஃபஸ்ட்டு பேசஞ்சரை காப்பாற்றணும், முடிஞ்சால் டிரைவரையும் காப்பாற்றணும். அதை விட மிக மிக முக்கியம் தனக்கு உயிரான தனது மகனை காப்பாற்ற வேண்டும். மகன் ஓடி வந்து கொண்டிருப்பது தன் தெரியுது தலைவருக்கு, கண்ணாடி வழியாக பார்க்குறாரு. அப்போது டக்குன்னு என்ன பண்ணுறேன்னா, நம்ம இதில் போய் ஏறி டிரைவர் சீட்டில் ஏறி உட்காந்து அவருக்கு தெரிஞ்ச மாதிரி வண்டி ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஓட்டி ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஆதித்யா ஹாஸ்பிட்டல் சொன்னேன் இல்லையா, அந்த கிட்டத்தட்ட வந்துருச்சு ஹாஸ்பிட்டல் கிட்ட கொண்டு போய் ஒரு ஓரமாக நிப்பாட்டி கஷ்டப்பட்டு கொண்டு போய் நிப்பாட்டி. ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே பேசஞ்சர் எப்படியா காப்பாற்றி ஆகணுன்ட்டு ஓட்டி கொண்டு போய் நிப்பாட்டிடுற ஒரு இடத்துல கரெக்டாக ஓரமாக நிப்பாட்டி ஆதித்யா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் போயிட்டு நிப்பாட்டிடுற. ஹாஸ்பிட்டலை பார்த்து நிப்பாட்டிட்டு பிரேக் விட்டு நிப்பாட்டிட்டாரு. டக்குன்னு பேசஞ்சர் பூரா இறங்க சொல்லிட்டு டிரைவரை வந்து அங்கே இருக்க ஹாஸ்பிட்டல் வாசலில் இறக்கி விட்டு டிரைவரை தூக்கிட்டு போய் ஸ்ட்ரக்சரில் வச்சு இவரை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இப்போது பேசஞ்சர் சேஃப், டிரைவரை வந்து அங்கே உள்ள ஸ்ட்ரக்சரில் வச்சு அனுப்பிட்டார். இப்போ டக்குன்னு நம்ம மகனை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு மூணாவதாக வந்து மகனை காப்பாற்றுறதுக்கு போகிறார். மகன் வந்து ரொம்ப தூரத்தில், கொஞ்சம் தூரத்தில் அடிபட்டு கிடக்கான். அடிபட்டு கிடக்கான். ஒரு வேகமாக போய் போகிறாரு. போய்கிட்டு ஓடி போய்க்கிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்து இன்னமும் இருக்காங்க அடியாட்கள். அவங்கள பூரா அடிக்க ட்ரை பண்ணுறாரு. அதில் ஒருத்தன் வந்து தலைவருடைய பின் மண்டையில் அடிச்சிடறான். தலைவர் அடிச்சிடறான். மயங்கி கிடக்கான். இவரை வேற தலையில் அடிச்சிடறான். தலைவரும் மயங்கி விழுந்துறாரு. அந்த நேரம் பார்த்து இயற்கை இடி மின்னல் மழை பெய்கிறது. ஆக்சுவலாக அந்த ஹோட்டலில் 2 பொண்ணுங்க இருக்காங்க. யார்? உமாவும் பாமாவும் இருக்காங்க. அந்த பொண்ணுங்க ஸ்கூட்டியில் வர்றாங்க. டக்குன்னு ரெண்டு பேரும் அள்ளி போட்டு பக்கத்தில் தான் ஆதித்யா ஹாஸ்பிட்டல், ஹேமாவுடைய ஹாஸ்பிட்டல். டக்குன்னு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. 3 பொண்ணுங்களும் உள்ளே போகிறாங்க. தலைவரை கூப்பிட்டு போகிறாங்க, பிரதீப்பையும் கூப்பிட்டு போகிறாங்க. ட்ரீட்மெண்ட் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே 2 பேர் அடி வச்சுக்கோங்க. இந்த அடி தலைவருக்கு புடனியில் அடிபட்டு மயங்கி விழுந்த உடனே அங்கே இடி மின்னல் மழை பெய்யுது பயங்கரமாக. கோயிலை காட்டுறோம். கோயிலில் லைட்டெல்லாம் ஆஃப். அந்த கருவறை திறக்குது. உள்ள வேஷ்டி சட்டை, வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை, நெத்தியில் விபூதி பட்டையோட கருவறை திறக்குது. உள்ளேருந்து வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை விபூதி பட்டையோட கடவுள் என்ட்ரி. கடவுள் என்ட்ரி. வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை விபூதி பட்டையோட கடவுள் கருவறையிலிருந்து கடவுள் வெளியில் வருகிறார்.